வெளியூர் பயணமா? ரிசர்வேஷன் கிடைக்கலையா? படிக்கட்டு ஏறி இறங்க ரொம்ப சிரமமா இருக்கா? டிராப் டாக்ஸி புக் பண்ணுங்க. ஒரு வழி கட்டணம் மட்டுமே. டிராப் டாக்ஸி, எங்கும் எப்போதும்.
திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்தில் இலவச பயணம் செய்த பெண்களை குறிப்பிட்ட பேருந்து நிறுத்தத்தில் இறக்கி விடாமல் காங்கேயம் பேருந்து நிலையம் வரை அழைத்துச் சென்ற சம்பவம் பயணிகளிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பூர், வெள்ளக்கோவில், முத்தூர், ஊதியூர், குண்டாடம், கொடுவாய் ஆகிய பகுதிகளுக்கு காங்கேயம் போக்குவரத்து பணிமனையில் இருக்கும் 90க்கும் மேற்பட்ட பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. நகர பேருந்துகளில் பெண்கள் இலவசமாக பயணம் செய்ய விடியல் பேருந்து திட்டத்தை தமிழக அரசு செயல்படுத்தி வருகிறது. இந்நிலையில் இன்று காலை சுமார் 11 மணி அளவில் திருப்பூரில் இருந்து காங்கேயம் வந்த TN 39 N 0659 என்ற எண் கொண்ட அரசு பேருந்தில் ஹாஸ்டல் ஸ்டாப் பேருந்து நிறுத்தத்திலிருந்து சில பெண்கள் ஏறியுள்ளனர். அவர்கள் மெடிக்கல் ஸ்டாப் நிறுத்தத்திற்கு டிக்கெட் வேண்டும் என்று நடத்துனரிடம் கேட்டுள்ளனர். அதற்கு அந்த பேருந்தின் ஓட்டுநரும் நடத்துனரும் 2 ஸ்டாப்புகள் தானே உள்ளது, ஏன் நடந்து செல்ல முடியாதா என அதிகார தோரணையில் கேள்வி எழுப்பியுள்ளனர். அது மட்டுமன்றி உங்களுக்கு டிக்கெட் கொடுக்க முடியாது, பேருந்து நிலையத்தில் உள்ள பயணச்சீட்டு பரிசோதனையாளரிடம் 500 ரூபாய் அபராதம் கட்டினால்தான் திருந்துவீர்கள், இது என்ன உங்க அப்பன் வீட்டு பஸ்ஸா என ஏளனமாக பேசியுள்ளனர். இதனால் நடத்துனர், ஓட்டுநர் மற்றும் பெண்களுக்கு இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. மேலும் பேருந்து நிலையத்திற்குள் ஓட்டுநரிடமும் நடத்துனரிடமும் பெண்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. இலவச பேருந்துகளில் செல்லும் பெண்களை மரியாதை இல்லாமல் நடத்தும் ஓட்டுநர்கள் மீதும் நடத்துனர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது.